ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சிம்பிளான மெத்தடில் ஜிலேபி எப்படி நம்ம வீட்டிலேயே வந்து எப்படி செய்யலாம் அப்படின்றதான் பார்க்க போகிறோம். சரி வாங்க எப்படி செய்யலாம், அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன, எப்படிலாம் வந்து சீக்கிரம் சட்டுன்னு எப்படி செய்யலாம் அப்படின்றது தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். வாங்க பண்ணலாமா? நான் வந்து இந்த கப்பில் தான் அளந்து எடுத்துக்க போகிறேன். இந்த கப்பு எவ்வளோ பிடிக்கும் அப்படின்னா ஒரு 200 கிராம் பிடிக்கும். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு வந்து எடுத்துக்கோங்க. இதுக்கு கம்மியாகவும் கூட எடுத்துக்கலாம், இல்லை இதுக்கு கூட அதிகமாக பேர் இருக்காங்க அப்படின்னா இது கூட கூட எடுத்துக்கலாம். இப்போ நான் இது ஃபுல்லாக ஒரு கப் அளவுக்கு மாவு எடுத்துக்கிறேன். இது என்ன மாவு பார்த்தீங்கன்னா மைதா மாவு தான். மைதா மாவு தான் நான் வந்து ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ மைதா மாவை இதை நம்ம சேர்த்துடலாம். நீங்கள் இதை கோதுமை மாவுலேயும் செய்யலாம், மைதா மாவுலேயும் செய்யலாம். இது கூட வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் வந்து விட்டுக்கலாம். எண்ணெயோ நெய்யோ எது வேணாலும் எடுத்துக்கலாம். அப்புறம் கர்டு தயிர் தான் வந்து நம்ம எடுத்துக்க போகிறோம். இது கூட 2 ஸ்பூன் அளவுக்கு தயிர் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட வந்து கொஞ்சமாக தண்ணி பக்குவமாக சேர்த்துக்கணும். இதுக்கு கணக்கெல்லாம் இல்லை, நம்ம கொஞ்சம் கெட்டியாகவும் இல்லாமல் தண்ணியாகவும் இல்லாமல் அந்த மாதிரி பதத்தில் தான் நம்ம வந்து கலந்துக்க போகிறோம். இப்போ இந்த டம்ளரில் கொஞ்சோண்டு தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கேசரி பவுடர் நான் வந்து மஞ்சள் கலர் எடுத்திருக்கேன். மஞ்சள் கலரை உள்ளே சேர்த்துக்கலாம். நான் வந்து மஞ்சள் கலர் கேசரி பவுடரை வந்து தண்ணியில் கலந்துருக்கேன். இப்போ இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கேசரி பவுடர் நம்ம மஞ்சள் கலர் போட்டு நல்லா வந்து கலக்கி வச்சுருக்கோம். இந்த மாதிரி நல்லா கலக்கி வச்சுட்டு ஒரு கப் அளவுக்கு நம்ம எந்த கப்பில் வந்து மாவு அளந்தோமோ அதே கப்பில் வந்து நான் ஜீனி எடுத்துக்கிறேன். ஒரு கப் அளவுக்கு ஜீனி எடுத்துக்கிறேன். இப்போ இது கூட வந்து ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி வந்து ஆட் பண்ணிடலாம். இப்போ தண்ணி ஊற்றி நல்லா நம்ம அடுப்பில் வந்து கொதிக்க வச்சிடலாம். அது நல்லா அடுப்பில் கொதிக்கையில் இத்தினூண்டு கல் உப்பு வந்து சேர்த்துக்கணும். இது கூட வந்து ரெட் கலர் கேசரி பவுட்ரு வந்து நான் லைட்டாக சேர்த்துக்கிறேன். ஏன்னா கலருக்காக தான், ஏன்னா வீடியோவுக்கு நல்லா தெரியணும் அப்படின்னு. நீங்கள் வீட்டில் செய்கிறதா இருந்தால் நார்மலாக கூட செஞ்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது கூட வந்து ஒரு ஸ்பூன் ஏலக்காய் பவுட்ரு வந்து எடுத்து வச்சுருக்கேன், அதை வந்து சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து பாவு வந்து நல்லா காய்ச்சணும்லாம் இல்லை, சர்க்கரை கரைஞ்சா அது மட்டும் போதும். நல்லா கலக்கி விட்டு கரைச்சிக்கலாம். இப்போ நம்மளோட சர்க்கரை தண்ணி வந்து ரெடி ஆயிடுச்சு. சர்க்கரை நல்லா கரைச்சிருச்சு. இதுக்கு கம்பி பதம்லாம் தேவையில்லை, சும்மா நார்மலாக சர்க்கரை ஜீனி கரைஞ்சிச்சுன்னா போதும். இது நம்ம ஏலக்காயெல்லாம் போட்டு கலர் பொடியெல்லாம் போட்டு நம்ம இந்த கலரில் வச்சுருக்கோம். பக்கத்தில் எண்ணெய் ஹீட் ஆகிட்டுருக்கு. இது கூட நான் வந்து எண்ணெய் கவர் தான் எடுத்து வச்சுருக்கேன். எண்ணெய் கவரில் இந்த இடத்துல லைட்டாக வந்து ஓட்டை போட்டுக்கலாம் அப்படின்னு ஓட்டை போட்டு புளியறக்கு நீங்கள் பால் கவர் எது வேணாலும் எடுத்துக்கலாம். நான் கவர் வந்து கீழே சாயாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி கப்புக்குள்ளே வச்சுருக்கேன். நீங்கள் டம்ளரு எது வேணாலும் கிண்ணத்துக்குள்ளே எது வேணாலும் வச்சுக்கலாம். இப்போ இதை நல்லா கலக்கி விட்டுட்டு இதை எடுத்து இந்த இதில் நம்ம வந்து ஊற்றிக்கலாம். ஓகே, ஊற்றியாச்சு. இதை நீங்கள் கையிலையும் பிடிச்சிக்கலாம், இல்லை அப்படின்னா ரப்பர் பேண்டு கூட போட்டு விட்டுக்கலாம். நான் வந்து கையிலேயே பிடிச்சி இது பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம வந்து பிழிஞ்சு இது விட்டுக்கலாம்.
நான் பெருசு பெருசாக சுற்றி எனக்கு இந்த அளவுக்கு தான் வந்திருக்கு. நான் இன்னும் கொஞ்சம் பக்கத்துலலாம் சுற்றி நான் எடுத்துகிட்டு எப்படி இருக்குன்னு நம்ம வந்து பார்க்கலாம். ஏற்கனவே 2 இது எடுத்தேன், அதுவும் இப்படி தான் உள்ளே கிடக்கு பாருங்கள். எடுத்து எடுத்து சூடோடு நம்ம வந்து உள்ளே போட்டுறணும். அப்போ தான் வந்து அந்த சர்க்கரை பாவு வந்து உள்ளே போகும், நம்மளுக்கு நல்லா அழகாக ஜிலேபி மாதிரி கிடைக்கும். இதையும் நான் எடுத்து போட்டுட்டு நல்லா ஒன்று அழகாக சுற்றிட்டு எப்படி இருக்குன்னு காட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ஜிலேபி வந்து சூப்பராக ரெடியாச்சு. எனக்கு புளியத்தான் வரலை, ஓரளவுக்கு புளிஞ்சு எடுத்திருக்கேன். ஸோ அந்த இதெல்லாம் வந்து எவ்வளோ அழகாக உள்ளே இருக்குது பார்த்தீங்களா, அந்த சர்க்கரை பாவு எப்படி இருக்குன்னு இப்போ நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்தரலாம். உண்மையிலே நம்ம கடையில் வாங்குற ஜிலேபி எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்குது. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது. ஒவ்வொன்றும் நல்லா அழகாக தான் வந்திருக்கு. இங்கே பாருங்களேன், அப்படியே கடையில் ஜிலேபி வந்து நல்லாயிருக்கும். எனக்கு புளிய தெரியலை, இந்த மாதிரி தான் நான் வந்து முறுக்கு புளியிற மாதிரி புளிஞ்சு எடுத்திருக்கேன். இங்கே பாருங்க, இதெல்லாம் அழகாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும், குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். பாய்.